இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலின் போது வட்டாட்சியரை தாக்கியதாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கருணாகரனிடம் கேட்கலாம். கருணாகரன், இந்த வழக்கில் இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது, முழுமையான விவரங்கள்.
ஆம் சிவரஞ்சினி, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் சட்டசபை சட்டப்பேரவை தேர்தலுக்காக மு க அழகிரி தலைமையில் வந்து அப்பொழுது வந்து மேலூர் அருகே உள்ள அம்பலக்காரன்பட்டி வல்லடியார் கோவில் கோவிலில் வந்து வந்து அங்கு உள்ள அம்பலக்காரர் வெள்ளூர் நாட்டை சேர்ந்த அம்பலக்காரர்கள் வந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு அந்த தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த தாசில்தார் தலைமையிலான காளிமுத்து தலைமையிலான ஒரு குழுவினர் வந்து அங்கு வந்துள்ளனர். அப்பொழுது அவர்கள் வந்து அந்த வாக்கு சேகரித்த காட்சியை வீடியோ எடுத்துள்ளனர். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது, வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து தாசில்தார் அந்த கீழவளவு போலீசார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மத்திய முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி உள்ளிட்ட இருபத்தி ஒரு மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது இந்த நீதி இந்த வழக்கை J M one Madurai J M one நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இன்று இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த வழக்கில் வந்து மொத்தம் நான்கு பேர் இறந்து விட்டனர். எனவே வந்து பதினான்கு பதினாறு பேருக்கு வந்து இன்று தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. மேலும் வந்து சாட்சிகள் பெரும்பாலான சாட்சிகள் பிறல் சாட்சியாக மாறியுள்ளதால் இந்த வழக்கில் அனைவரும் விடுவிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கருணாகரன்.